ஆண்டவரும் இரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வாழ்த்துக்கள். இந்த நாளில் கூட நாம் தியானத்துக்கு ஒரு தொடர் போதனையாய் ஒரு காரியத்தை எடுத்துக்கொள்ள போகிறோம். கற்புள்ள கன்னிகை என்கிற தலைப்பில் நாம் தொடர்ந்து தியானிக்க போகிறோம். 2 கொரிந்தியர் புஸ்தகத்தில் 11ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம், பவுல் அப்போஸ்தலர் கொரிந்து பட்டணத்துக்கு கொரிந்திய சபைக்கு எழுதும்போது இப்படி ஒரு காரியத்தை சொல்லி எழுதுகிறார். நான் உங்களை கற்புள்ள கன்னிகையாகிய கிறிஸ்து என்னும் ஒரே புருஷனுக்கு ஒப்பு கொடுக்க நியமிக்கப்பட்டபடியால் உங்களுக்காக தேவ வைராக்கியமான வைராக்கியத்தை கொண்டிருக்கிறேன் என்று பவுல் அப்போஸ்தலர் சபைக்கு எழுதும்போது சொல்லுகிறார். உங்களை கிறிஸ்து என்னும் ஒரே மணவாளனுக்கு, ஒரே புருஷனுக்கு கற்புள்ள கன்னிகையாய் ஒப்பு கொடுக்கிறேன் என்று பவுல் அப்போஸ்தலர் சொல்லுகிறதை பார்க்க முடிகிறது. ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதா. கற்புள்ள கன்னிகை என்கிற தலைப்புல நாம் இனி ஒவ்வொரு வாரமும் தியானிக்க இருக்கிறோம். அதில் முதல் வாரத்தில் நான் சில அறிமுகங்களை உங்களுக்கு கொடுக்க விரும்புகிறேன். பவுல் இப்படி எழுதுகிறார். சபைக்குரிய பக்தி வைராக்கியம் உள்ள ஒரு மனுஷன், சபைக்குரிய வாஞ்சை உள்ள மனுஷன், சபையை குறித்து அதீத ஞானம் பெற்ற பவுல் சபையை குறித்து அநேக காரியங்களை, எபேசு பட்டணத்தை கலக்கிய ஒரு மனுஷன், அப்போஸ்தலனாய் புறஜாதிகள் மத்தியில் தேவனுடைய வைராக்கியத்தை கொண்டு எழும்பி நின்ற ஒரு மனிதன், அத்தனை பட்டணத்தின் மத்தியில விக்கிரங்கள் மத்தியில அவனை நாடு கடத்தியிருந்தாலும் அந்த ஜனங்களுக்கு மத்தியிலும் இயேசுவை அறியப்படாத தேவனாகிய அந்த இயேசுவை உங்களுக்காய் அறிவிக்க வந்தேன் என்று சொன்ன அந்த வைராக்கியம் உள்ள மனுஷன், அவனுக்கு சபை வைராக்கியம் மிகுதியாக இருந்தபடியினால சபையில தப்பப்படும்படி, சபையில ஆண்டவர் சொன்னது போல கொடிதான ஓநாய்கள் கடைசி நாள்ல சபையை வஞ்சிக்கும்படி வரும் என்று சொன்ன வார்த்தையின்படி அவன் சபை வைராக்கியமாய் கொரிந்து பட்டணத்துக்கு எழுதுகிற வசனம், நான் உங்களை கற்புள்ள கன்னிகையாக கிறிஸ்து எனும் ஒரே புருஷனுக்கு ஒப்பு கொடுக்க நியமித்தபடியினால தேவ வைராக்கியமான வைராக்கியம் கொண்டிருக்கிறது. ஆண்டவருக்கு மகிமை உண்டாம். தேவ ஜனமே, இந்த கடைசி காலத்துல கர்த்தர் எப்படிப்பட்ட சபையை விரும்புகிறார்? கற்புள்ள கன்னிகையாகிய சபை, கரைப்படாத சபை என்கிற ஒரு காரியத்தை கர்த்தர் விரும்புகிறதை பார்க்கிறோம். ஒரு மணவாளன் தனக்குரிய மணவாட்டியை தேடும்போது அவருடைய எண்ணமும் வாஞ்சையும் ஒரு காரியம் இருக்கும். எதுவாக இருந்தாலும் பணம் காசு அநேக காரியங்கள் இருந்தாலும் அவன் மனதில் ஓடுகிற ஒரு ஓட்டம், தனக்கு வரப்போகிற துணைவி கன்னிகையா இருக்க வேண்டும், கற்புள்ள ஸ்திரீயா இருக்க வேண்டும், பரிசுத்தமுள்ள ஸ்திரீயா இருக்க வேண்டும். அவள் கலங்கப்பட்டாள் என்று கேட்கும்போது அவன் மனமடிவாகிறான். எனவேதான் அவன் எதிர்பார்க்கிற ஒரு குணநலன், ஒரு மனைவி, கற்புள்ள மனைவி எதிர்பார்க்கிறான். இந்த கடைசி காலத்துல ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தன்னுடைய கற்புள்ள கன்னிகையாகிய மணவாட்டியாகிய சபைக்காக வருகிறார். இந்த நாளில் கடைசி நாட்களில் அநேக சபைகளில் காம்ப்ரமைஸ் பண்ணப்படுகிறது. அநேக காரியங்களை அவர்கள் தான் தோன்றித்தனமாய் அவர்கள் போக்கில் செய்கிறதை பார்க்க முடிகிறது. சினிமா பாடல்களை பாடுவது, செழிப்பை மாத்திரம் உபதேசிக்கிற சபைகள், எதுவும் தவறில்லை என்று உபதேசிக்கிற சபைகள், கிருபையை மாத்திரம், அதீத கிருபையை, ஹைப்பர் கிரேஸ் என்கிற காரியத்தை போதிக்கிற ஜனங்கள் என்று கர்த்தருடைய வசனத்துக்கு மாற்றாக, கர்த்தருடைய போதனைக்கு மாற்றாக தங்களுடைய போதனைகளை கொண்டு வருகிற அநேக சபைகள் உண்டு. இந்த கடைசி நாட்களில் ஆண்டவர் விரும்புகிற சபை, பவுலின் இருதயத்தின் ஏக்கமாக இருந்த சபை, கற்புள்ள கன்னிகையாகிய கடைசி கால சபையாக இருக்கிறது. நல்லா கவனிங்க தேவ பிள்ளைகளை, கர்த்தர் அந்த கன்னிகையாகிய சபை எழும்ப வேண்டும் என்று தான் காத்து கொண்டிருக்கிறார். இந்த கன்னிகையான ஸ்திரீ ஆகிய இந்த தேவபுத்திரனின் சாயலுடைய சபை எழும்பும்படிதான் உலகம் முழுக்கும் சகல சிருஷ்டிகளும் இன்னைக்கு கர்ப்ப பிரசவ வலியோடு தவித்து கொண்டிருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. நம்முடைய சபை கற்புள்ள சபையா இருக்குதா? கர்த்தருக்கு உகந்த சபையா இருக்குதா? மணவாளன் வருவதற்கு ஆயத்தப்படுத்தப்பட்டிருக்கிற மணவாட்டியின் சபையா இருக்கிறதா? இதை தான் வருகிற நாட்களில் நாம் ஆழமாய் பேச போகிறோம். வெளிப்படுத்தின விசேஷம் 21ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் சொல்லுகிறது, மணவாட்டியாகிய சபை அலங்கரிக்கப்பட்டதா இருக்கிறது. இயேசுவின் மணவாட்டி அலங்கரிக்கப்பட்டவளா இருக்கிறாள். அவள் மணவாளனை காணும்படி காத்திருக்கிறாள் என்று வேதம் சொல்லுகிறது. பாருங்க, யூதர்கள் மத்தியில ஒரு பாரம்பரியம் உண்டு, யூதர்கள் மத்தியில ஒரு வழக்கம் உண்டு. என்னென்றால், அவர்கள் ஒரு பெண்ணை ஒரு ஆண் நிச்சயித்த உடனே திருமணம் செய்து வைத்து விட மாட்டார்கள். ஒரு குறிப்பிட்ட காலம் அவர்கள் அந்த மணவாளனும் மணவாட்டியும் நிச்சயத்துக்கு அப்புறம் பிரிந்திருக்க வேண்டும். ஏன் அப்படி? யூத கலாச்சாரம் அப்படி. ஏன் பிரிந்திருக்க வேண்டும்? இந்த பிரிந்திருக்கிற நாட்கள்ல மணவாளன் செய்ய வேண்டிய ஒரு காரியம், மணவாட்டிக்கு வந்து தங்க, மணவாட்டி வந்து ஆளுகை செய்ய, மணவாட்டி வந்து வாழ ஒரு நல்ல ஸ்தலத்தை மணவாளன் அரேஞ்ச் பண்ணணும், ஏற்பாடு பண்ணணும். அதற்கு தான் அந்த குறிப்பிட்ட பிரிவு. அதே சமயம் மணவாட்டிக்கு ஒரு பொறுப்பு கொடுக்கப்படுகிறது. அது என்ன பொறுப்பு? ஒரு புத்தகம் மணவாட்டியின் கையில் கொடுக்கப்படுகிறது. எதற்கு? இவள் போய் வாழப்போகிற வீட்டில் அவள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், அவள் கணவருக்கு என்ன பிடிக்கும், அவளுடைய கணவருடைய தகப்பன் தாய் மாமனார் மாமியாருக்கு என்ன பிடிக்கும், அந்த வீட்டின் பழக்க வழக்கங்கள் என்ன, அந்த வீட்டில் இருக்கிற காரியங்களை இவள் என்ன செய்ய வேண்டும், எப்படி அந்த வீட்டை நடத்த வேண்டும் என்கிற ஒரு புத்தகத்தை அந்த நிச்சயத்தன்று மணவாளனின் குடும்பம் மணவாட்டிக்கிட்ட கொடுத்துருவாங்க. இப்போ என்ன செய்யணும்னா, மணவாளன் மணவாட்டிக்கு இடத்தை ஆயத்த பண்ண வேண்டும். மணவாட்டி மணவாளன் வீட்டுக்கு போகும்போது எப்படியெல்லாம் நம்மை ஆயத்தப்படுத்த வேண்டும் என்று அந்த புத்தகத்தை பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் யூத பாரம்பரியம், யூத கலாச்சாரம். பாருங்க, இதைத்தான் கர்த்தர் நமக்கும் கொடுத்திருக்கிறார். பாருங்க, மரியாளும் யோசேப்பும் நிச்சயம் பண்ண பிறகு பிரிந்திருந்தார்கள். அந்த கேப்ல தான் மரியாள் தேவதூதன் சொன்னபடி பரிசுத்தாவினால் கர்ப்பவதி ஆனார். பாருங்க, அந்த கேப்ல தான் யோசேப்பு மரியாள் வந்து தங்க இடத்தை ஆயத்தப்படுத்தி பற்றி கொண்டிருந்தான். மரியாளோ அந்த வீட்டுக்கு செல்லும் போது தான் எப்படி ஆயத்தமாகணும் என்று அவர்கள் கொடுத்த அந்த மணவாளின் புத்தகத்தை பார்த்து ஆயத்தமாகி கொண்டிருந்தான். இந்த கேப்ல இருந்து அவர்கள் கர்ப்பவதியாகிய யோசேப்பினால் தள்ளிவிட மனதாக இருக்கும்போது யோசேப்போடு கர்த்தர் இடைப்பட்டார். பாருங்க, நிச்சயத்துக்கும் திருமணத்துக்கும் நடுவில் நடந்த அந்த இடைவெளி. ரெண்டாவது காரியம் பாருங்க, சிம்சோன் நிச்சயம் பண்ண பிறகு அவன் தன் மனைவி விட்டு பிரிந்திருந்தான். பின்பு அவன் வரும்போது அவன் மனைவி அவன் சிநேகிதருக்கு கொடுக்கப்பட்டிருந்தான் என்று பார்க்கிறோம். இது போல யூத பாரம்பரியத்தில் நிச்சயம் பண்ண பிறகு திருமணத்துக்கு குறிப்பிட்ட அவகாசம், காலங்கள் உண்டு. அந்த காலங்கள் அவர்கள் பிரிந்து தான் இருக்க வேண்டும் என்று பரிசுத்த வேதாகமத்தின்படி அவர்களுடைய பிரமாணம் சொல்லுகிறது. இப்பொழுது இயேசு கிறிஸ்துவும் இந்த பூமிக்கு வந்தார். மணவாட்டியாகிய சபையை உருவாக்கி கொண்டிருக்கிறார், அதை பரிசுத்தப்படுத்தி கொண்டிருக்கிறார். அதை அவர் எடுத்துக்கொள்ள மீண்டும் ஒரு நாள் வரப்போகிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதா. பாருங்க, யோவான் 14ஆம் அதிகாரத்தில் அவர் சொல்லுகிற ஒரு வார்த்தையை பார்க்கலாம். யோவான் 14ஆம் அதிகாரத்தில் 3ஆம் வசனம் சொல்லுகிறது, நான் போய் உங்களுக்காக ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணின பின்பு நான் இருக்கிற இடத்துல நீங்கள் இருக்கும்படி நான் மறுபடியும் வந்து உங்களை என்னிடத்தில் சேர்த்து கொள்ளுவேன். நல்லா கவனிங்க, இயேசு கிறிஸ்து மணவாளனாய் வந்தார். ஒரு கவனத்தை கொடுத்தார் ஜனங்களுக்கு, நிச்சயத்தை போல. ஒரு நாள் மணவாளனின் திருமணம் உண்டு, அது பரலோகத்தில் மணவாட்டியோடு சபையோடு. இப்போ இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வரும்போது நமக்கு எல்லா ஆயத்தத்தையும் செய்து விட்டு போனார். அதே போல் யூத அந்த யூத அந்த திட்ட முறையின்படி நிச்சயித்த பிறகு மணவாளன் விருந்து பண்ண வேண்டும். யாருக்கு? மணவாளன் தோழர்களுக்கு. அதே போல் தான் இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தார். தேவ ஜனங்களோடு ஒரு உடன்படிக்கை பண்ணார், நிச்சய உடன்படிக்கை போல. திருமணத்துக்கு முந்தைய ஒரு நிச்சய உடன்படிக்கை போல இயேசு கிறிஸ்து ஒரு உடன்படிக்கையை நம்மோடு கூட பண்ணார். எதுக்காக? வருங்காலத்தில் மணவாளனுக்கும் மணவாட்டிக்கும் பரலோக ராஜ்யத்தில் ஒரு திருமணம் அரங்கேற இருக்கிறது. அதற்கு முன்பாக ஒரு நிச்சய உடன்படிக்கையை கர்த்தர் செய்தார் என்று வாசிக்கிறோம். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. அப்போ நாம என்ன செய்யணும்? நாம என்ன செய்யணும்? நல்ல கவனிங்க. எப்படி மணவாளன் நமக்கு ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ண போயிருக்கிறாரோ, மணவாட்டி என்ன செய்யணும்? மணவாளனுக்கு உகந்தது எது? மணவாளனுக்கு விருப்பமானது எது? மணவாளன் எதை விரும்புகிறார்? மணவாளன் ஸ்தலத்தில் என்ன நடக்க போகிறது? மணவாளன் ஸ்தலத்தில் நாம் என்ன செய்வது என்கிற காரியத்தை மணவாட்டியாக நாம் நமக்கு கொடுக்கப்பட்ட இந்த புஸ்தகத்தினால சீர்பொருந்தி கொள்ள வேண்டும். கற்புள்ள கன்னிகையாகிய அந்த மணவாட்டி இந்த வேத புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிற மணவாளனின் குணநலங்களை அறிந்து கொள்ள வேண்டும். மணவாளனின் ஏக்கங்களை அறிந்து கொள்ள வேண்டும். மணவாளனின் ஐக்கியங்களை அறிந்து கொள்ள வேண்டும். மணவாளன் நம்மிடத்தில் வாஞ்சிக்கிற விரும்புகிற காரியங்களை அறிந்து கொள்ள வேண்டும். இதுதான் பவுல் சொல்றார், கற்புள்ள கன்னிகையாகிய மணவாட்டியாகிய நம்மை புருஷனாகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஒரே புருஷனுக்கு ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறோமா. பாருங்க, கர்த்தருக்கு மகிமை உண்டாகுது. பாருங்க எப்படி யூத பிரமாணம் சொல்லுகிறது, மணவாளன் இடத்தை ஆயத்தம் பண்ண வேண்டும், மணவாட்டி புஸ்தகத்தை படித்து தன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும். இங்க இயேசு மணவாளன் நமக்கு இடத்தை ஆயத்தம் பண்ண போயிருக்கிறார். மணவாட்டியாக சபை தேவ புஸ்தகத்தை கொண்டு நம்மை சீர்பொருந்தி கொள்ள வேண்டும். இதை தான் கர்த்தர் விரும்புகிறார். கர்த்தர் இதை தான் எதிர்பார்க்கிறார். அப்போ எப்படிப்பட்ட மணவாட்டியை கர்த்தர் விரும்புகிறார் என்கிறதை நாம் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு பாகமாய் பார்க்க போறோம். 2 கொரிந்தியர் 11:2 சொன்னப்பட்டது போல கற்புள்ள கன்னிகையாகிய ஒரே புருஷனாகிய இயேசு கிறிஸ்துக்கு ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறோம். நல்லா கவனிங்க, ஒரே புருஷனாகிய இயேசு கிறிஸ்து, மாற்று காரியம் அல்ல, மாற்று விஷயங்கள் அல்ல, மணவாளனுக்கு ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறோம். ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. அப்போ எந்த காரியத்தை மணவாளன் மணவாட்டியிடம் எதிர்பார்க்கிறார்? கற்புள்ள கன்னிகையாய் நம்மை எது அடையாளம் காண்பிக்கிறது என்கிற காரியத்தை நாம் தியானிக்க வேண்டுமென்றால் 6 காரியங்கள் நம்முடைய கற்புள்ள கன்னிகையாய் நம்மை அடையாளம் படுத்துகிறது. முதல் காரியம், மணவாளன் மணவாட்டியிடம் எதிர்பார்க்கும் குணநலன்கள் 6 காரியங்கள். நம்பர் 1, கன்னித்தன்மையை மணவாளன் மணவாட்டியிடம் எதிர்பார்க்கிறார். நம்பர் 1, கன்னித்தன்மை.
ஒரு கன்னித்தன்மையுடைய ஒரு மனைவியை மணவாளன் எதிர்பார்க்கிறார். அந்த கன்னித்தன்மை என்ன? ஆவிக்குரிய விஷயங்களை நாம் வருகிற நாட்டில் தியானிக்க போகிறோம். ரெண்டாவதாக ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறது, அவர் பொறாமையுள்ள மணவாளனாக இருக்கிறார். ஒரு ஜலசி ஹஸ்பண்டாக இருக்கிறார். ஒரு பொறாமையுள்ள மணவாளன். எது பொறாமையுள்ள மணவாளன்? மணவாளனுக்கு எது பொறாமை? மணவாட்டி தன்னிடம் மாத்திரம் அதீத அன்பு உடையவர்களாக இருக்க வேண்டும் என்கிற ஒரு காரியத்தை மணவாளன் விரும்புகிறார். மணவாளன் பொறாமைப்படுகிறார். மணவாட்டி தனக்குரிய ஒரு ஸ்திரீ என்ற பொறாமை, மணவாட்டி தனக்கு மாத்திரமே சொந்தம் என்கிற மணவாளன். மணவாட்டியின் அன்பு முற்றிலும் முழுசும் எனக்கு மட்டுமே என்று சொல்லுகிற அந்த பொறாமையுள்ள மணவாளனாய், அது ரெண்டாவது கேட்டகரி. இது அதை புரிந்து அந்த கன்னிகை நடக்க வேண்டும். மூன்றாவதாக மணவாட்டி வஞ்சிக்கப்படக்கூடாது என்று மணவாளன் விரும்புகிறார். வஞ்சிக்கப்படக்கூடாது, அதாவது வழி தவறி விடக்கூடாது. மணவாட்டி வஞ்சிக்கப்படக்கூடாது, வழி தவறி விடக்கூடாது. வஞ்சிக்கப்படுதல் என்றால் என்ன? மணவாளனுக்குரிய பாதையில் செல்லாமல், மணவாளிக்குரிய வழியில் செல்லாமல் வழி மாறி செல்லுகிற அவலம். இன்றைக்கு சபை மணவாளனுக்குரிய வழியில் செல்லாமல் ஏதோ செய்து வழி தவறி போய் கொண்டிருக்கு. அதை கர்த்தர் விரும்புவதில்லை. கன்னிகைக்குரிய மூன்றாவது அடையாளம் மணவாட்டி வஞ்சிக்கப்பட்டு விடக்கூடாது, அதாவது வழி தவறி விடக்கூடாது. ஒரே கணவனுடைய மனைவி மாத்திரமே போற்றுதலுக்குரியவள். அவள் வழி தவறும்போது அவளோட நாமம் தூஷிக்கப்படுகிறது, அவளோட நாமம் கொச்சைப்படுத்தப்படுகிறது. ஒரு கணவன் இருக்கும்போது அவனுக்குரியவனாய் அவனுக்குரியவளாய் அவள் இருக்கும்போது அவள் நாமம் கீர்த்தியும் புகழ்ச்சியுமா இருக்குது. மூன்றாவது, மணவாட்டி வஞ்சிக்கப்பட்டு விடக்கூடாது அல்லது வழி தவறி விடக்கூடாது. நான்காவதாக மணவாட்டி கரைபடக்கூடாது, அதாவது தீட்டுப்படக்கூடாது. தீட்டு என்றால் என்ன? மாம்சீக தீட்டு ஒன்று உண்டு, ஆவிக்குரிய தீட்டு ஒன்று உண்டு. எனவே நான்காவது சுபாவமாக மணவாட்டி தீட்டுப்பட்டு விடக்கூடாது, கரைப்பட்டு விடக்கூடாது. மணவாட்டி மணவாளன் கரைபடாதவர். 1 யோவான் 1:5 சொல்லுகிறது, மணவாளத்தில் சிறிதளவேனும் இருள் இல்லை, அவரிடத்தில் சிறிதளவேனும் குறைவு இல்லை. அப்படிப்பட்ட மணவாளனுக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட மணவாட்டியானவள் கரைப்பட்டவளாக இருக்கக்கூடாது, தீட்டுப்பட்டவளாக இருக்கக்கூடாது என்பதை கர்த்தர் நான்காவதாக கன்னிகைக்குரிய அடையாளமாய் சொல்லுகிறார். ஐந்தாவதாக மணவாட்டி பூரணம் உள்ளவளாக இருக்க வேண்டும். குறை உள்ள பாத்திரமா அல்ல, பூரணமுள்ள பாத்திரவான். பரிபூர்ணமுள்ள மணவாளனுக்கு பரிபூர்ணமுள்ள மணவாட்டி தேவைப்படுகிறார். எனவே நான் ஐந்தாவதாக மணவாட்டியின் குணநலன் பூரணமாக இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். ஒரு பூரண புருஷனுக்கேற்ற பூரண துணைவியாய் பூரண மணவாட்டியாய் மணவாட்டி இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். ஆறாவதாக மணவாட்டி மணவாளனுக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். கணவனுக்கு மனைவி கீழ்ப்படிகிறது போல சபைக்கு மணவாளனுக்கு மணவாட்டி கீழ்ப்படிந்து இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். வஸ்தி என்கிற ஒரு மனுஷியை குறித்து எஸ்தர் புஸ்தகத்தில் வாசிக்கிறோம். அவள் கீழ்ப்படியாதிருந்தபடினாலே ஆண்டவர் எஸ்தரை தேர்ந்தெடுக்க வேண்டியதாக இருந்தது. பாருங்க, கீழ்ப்படிதல் கர்த்தருக்கு மிக அவசியம். ஆதாம் ஏவாள் செய்த தவறு என்ன? அவர்கள் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் இருந்தாங்க. அதுதான் ஒரு பெரிய தவறாய் அவர்களுக்கு முன்பாக தெரிந்தது. கர்த்தருக்கு மகிமை உண்டாகும். எனவே கர்த்தருக்கு மகிமையான தேவ பிள்ளைகளை கீழ்ப்படிதல் மிக அவசியம். ஆதாம் ஏவாள்ல கீழ்ப்படியாததால் அவர்கள் தண்டனை அனுபவித்தார்கள். கீழ்ப்படுகிற மணவாட்டி வஸ்தி கீழ்ப்படியவில்லை, எஸ்தர் கீழ்ப்படிந்திருந்தார். இஸ்ரவேல் ஜனங்கள் தான் சபைக்குரியவர்கள். இஸ்ரவேல் ஜனத்தான் கர்த்தருக்குரியவர்களாக இருக்கும்போது அவர்கள் கர்த்தருடைய வார்த்தை கீழ்ப்படியாத போது புறஜாதியாகிய நம்மை சபையாய் மணவாட்டியாய் கர்த்தர் மாற்றினார். எனவே ஆறாவது காரியம் கீழ்ப்படுகிற ஒரு மணவாட்டியாய் இருக்க வேண்டும். மணவாளன் எதிர்பார்க்கிற ஆறு காரியங்கள் இவைகள். மணவாட்டியின் குணநலன்களும் ஆண்டவர் விரும்புகிறதா இருக்குது. ஒன்று, மணவாட்டி சுத்திகரிக்கப்பட்ட குணநலன் உடையவளாக இருக்க வேண்டும். சுத்திகரிப்பு அவளுடைய அடையாளம். வஸ்தியை தவிர்த்து எஸ்தர் ராஜாத்தியை அந்த ராஜா தெரிந்து கொள்ளும் போது உடனே அவளை அரியணை ஏற்றிவிடவில்லை. வேதம் சொல்லுகிறது, ஏகாய் என்கிற ஒரு பிரதான ஆசாரியனிடம் ஒப்பு கொடுக்கப்பட்டு அவளை சுத்திகரிப்பு செய்தார் என்று. மணவாட்டி சுத்திகரிக்கிற குணநலன் உடையவளாக இருக்க வேண்டும். ரெண்டாவது, மணவாட்டிக்கு ஒரு அலங்காரம் இருக்க வேண்டும். அது எண்ணெய் அலங்காரம். அதை குறித்தும் நாம் வருகிற நாட்டில் தியானிக்க போகிறோம். மூன்றாவதாக, மணவாட்டி ஆயத்தம் பெற்றவளாக இருக்க வேண்டும். நான் ஆயத்தம், மணவாளன் எந்த வேளையில் வருவாரோ தெரியாது, அதற்கு ஆயத்தம் உள்ளவனாய் மணவாளனுக்கு ஆயத்தப்பட்ட ஸ்திரீயாய் மணவாட்டி இருக்க வேண்டும். நான்காவதாக இன்னொரு அலங்காரம் அவளுக்கு தேவைப்படுகிறது, பரிசுத்த அலங்காரம். பரிசுத்த அலங்காரத்தோடு தேவனை தொழுது கொள்ளுங்கள் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. 21:2 வெளிப்படுத்தின விஷயம் சொல்லுது, புதிய எருசலேமாகிய மணவாட்டி அலங்கரிக்கப்பட்டவளாக இருந்தாள். என்ன அலங்காரம்? நகை அலங்காரம் அல்ல, வேறு உயர்ந்த வஸ்திரங்களின் அலங்காரம், பரிசுத்த அலங்காரம். அந்த பரிசுத்த அலங்காரம் மணவாட்டிக்கு தேவைப்படுகிற இன்னொரு குணநலனாக இருக்குது. இயேசு விரும்பும் ஆறு காரியங்களும் மணவாட்டியின் நான்கு சுபாவங்களையும் நாம் இன்றைக்கு பார்த்து கொண்டிருக்கிறோம். வருகிற நாட்களில் இதை இன்னும் விரிவாய் பார்க்க போகிறோம், இன்னும் ஆழமாய் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு வாரமும் இதற்குரிய தியானங்களோடு நம்முடைய சபையை பலப்படுத்துவோம். மற்ற சபைகளும் நாம் செல்லுகிற சபைகளும் இந்த காரியங்களை சொல்லி பலப்படுத்துவோம். மணவாளன் வரப்போகிறார். மணவாட்டி கன்னிகையாகிய ஸ்திரீ, ஒரே புருஷனுக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட கற்புள்ளாக கன்னியாகிய சபை ஆயத்தப்பட வேண்டிய நேரம் வந்துவிட்டது. தொடர்ந்து நாம் இதை வருகிற நாட்களில் ஒவ்வொரு பகுதியாய் மிகுந்த ஆழத்தோடு தியானிக்க போகிறோம். கற்புள்ள கன்னிகையாகிய சபை சீக்கிரம் வெளிப்படுவதாக. ஆமென். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.